மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. ஓஹோ, அது ஏன் தான் புரியலையே, அதை நான் தான் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு நம்மால இந்நேரம் உண்டானது. இங்கே நம்மால இந்நேரம் உண்டானது. மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூரு ஊறுதையா. அது ஏன் தான் புரியலையே, அத நான் தான் அறியலையே. ஒரு அத நாம் தான் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு நம்மால இந்நேரம் உண்டானது. மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா. கால போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, பூமி சூடாச்சி பாருங்களே. மேற்கால போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, பூமி சூடாச்சி பாருங்களே. மழை மேகம் நாமாகவோ மலதேகம் நீராட்டவோ மடியேந்தி தாலாட்டவோ மனமாறு சீராட்டவோ வெறும் ஏக்கம் மாதம்மா விட்டு போகாதம்மா, நாம் கொஞ்சாம தீராதம்மா. ஆமா மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் வந்து பாபாவுடைய லீலாஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஷாமா வந்து பாபாவுடைய வந்து ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானே. அவர் வந்துட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பாபாவுக்கு அந்த ஷாமாவுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு பாபா வந்து நினச்சாரு. சரிங்களா? ஏன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட் வந்துட்டு நல்லா இருக்கணுன்ட்டு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பாபாவும் இவருக்கு நம்ம இதை கொடுக்கணும் அப்படின்ட்டு நினச்சாரு. அப்படின்ட்டு நினச்சிட்டு வந்துட்டு நினச்சார் இல்லையா? அதை வந்து எப்படி வந்து அவர் வந்து செயல்படுத்தினார்னா, இப்போது நம்ம யார் ஒருத்தர்கிட்டையுமே இங்கே நம்ம ஒரு இது ஒரு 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 விஷயத்தை நாங்கள் ஒரு நல்லதை நம்ம டைரெக்டாக, சரிங்களா, நம்ம வந்துட்டு அவங்களுக்கு நம்ம இது கொடுக்குறோம், இல்லை செய்கிறோம், இல்லை நம்ம வந்துட்டு வந்து ஒரு அதான் செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணும்? அவங்களுக்கு அந்த கொடுக்குறவங்க தான் பெஸ்ட்டு, நான் வாங்குறவங்க ரொம்ப கம்மி இல்லை அவங்களுக்கு தோணும். இல்லைங்களா? அப்படி தானே அவங்களுக்கு தோணும். அப்போது அந்த மாதிரி தோணாமல் பாபா வந்து செய்வார். சரிங்களா? அந்த மாதிரி தோணுச்சுன்னா அது அவங்களுக்கு ஒரு தீங்கு பண்ணும் இல்லையா? ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது கடவுள் தானே இல்லையா? அந்த கடவுள் நம்ம குறைச்ச மாதிரி ஆயிரும். அது பாபாவுக்கு வந்து வந்து ஒரு பாவத்தை தானே சேர்க்கும் அது. அதனால் அவர் அதை அவங்க ஃபீல் பண்ணாத மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு அவர் நினைப்பார். சரிங்களா? அது வந்து எப்படி செய்தார்னா, ஒரு முறை ஒரு ராம்தாசி பக்தர் ஷீரடிக்கு வந்து அங்கு சில காலம் தங்கியிருந்தார். ராம்தாசி பக்தர்னா யாரு? ராம பக்தர். ஓகேங்களா? அவர் தினந்தோறும் பின்பற்றிய ஒழுங்குமுறை கீழ் வருமாறு. அதிகாலையில் அவர் எழுந்திருந்து முகம் கழுவி குளித்துவிட்டு காவி ஆடை உடுத்தி கொண்டு திருநீற்றை உடலில் தரித்து கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமம், அத்தியாத்ம ராமாயணம் ஆகிய புனித நூல்களை நம்பிக்கையுடன் படிப்பார். அவர் இவற்றை அடிக்கடி பல முறை படித்தார். சரிங்களா? பாபா கூட சொல்வார். சரிங்களா? அப்போ நம்ம எந்த ஒரு ஆன்மீக புத்தகங்களை நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலுமே அது நம்ம ஒன் டைம் படிக்கக்கூடாதுங்க. சரியா? நம்ம படிச்சுக்கிட்டே காலம் முழுக்க படிக்கிறோம், மறந்துடுவோம் இல்லையா? மறந்துடுவோம். அதனால தான் நம்ம இது படிச்சுட்டுமே, புக்ஸு கூட சரி, நம்ம ஒன் டைம் படிச்சுட்டு நம்ம விட்டுறோம்ல. நம்மகிட்ட இருக்க புக்ஸ் எல்லாம், இதெல்லாம் நான் படிச்சுட்டேன், அதெல்லாம் நான் படிச்சுட்டேன், இதெல்லாம் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் சொன்னா, ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு புக்கை நம்ம படித்தோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எப்படி அது செயல்பட்டுருக்கணும் அப்படின்னா, அந்த புக்கில் அந்த ஆத்தர் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணியிருந்துருக்கணும். ஓகேங்களா? நம்ம அந்த ஆத்தர் சொல்லிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செயல்படுத்துகிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, தான் நம்ம அந்த ஒரு புக்கை நம்ம படித்தேன் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்கிறதுக்கு நமக்கு அது தகுதி வந்து இருக்குது, சரிங்களா? அதனால் நம்ம இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா, வந்துட்டு புத்தகங்களை, நம்மகிட்ட இருக்க புத்தகங்களை நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தணும். அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வரணும் உங்களுடைய வாழ்க்கை முறையை, சரிங்களா? அதுதான் வந்து நமக்கு யூஸு இல்லையா? நமக்கு நல்லது தானே நம்ம செய்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போது சொல்ல இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கனால அவர் வந்து பல முறை படிக்கிறார். அந்த புக்கை அவர் பல முறை படிக்கிறார். எதை? விஷ்ணு சகஸ்ரநாமம், அத்தியாத்ம ராமாயணம் அப்படிங்கிற அந்த புனித நூல்களை அவர் நம்பிக்கையுடன் படிப்பார், சரியா? அதுதான் அவர் வந்துட்டு அண்டர்லைன் பண்ணக்கூடிய வார்த்தை, சரியா? சும்மா படிக்கிறது இல்லை, நம்பிக்கையுடன் படிப்பார், பல முறை படிப்பார், ஓகேங்களா? பல முறை நம்பிக்கையோடு படிச்சிருக்காரு அவர். என்ன படிச்சுட்டு அவர் சில நாட்களுக்கு பின்னர் பாபா சில நாட்களுக்கு பின்னர் பாபா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஷாமாவுக்கும் ஆரம்பித்து, ஷாமாவுக்கு அவருக்கு எதுவுமே அவர் படிக்காதவருங்க ஷாமா. அவர் ஸ்கூல் போய் படிச்சதே கிடையாதுங்க ஷாமா அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் ஃப்ரெண்டு சுத்தமாக படிக்க தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாபா வந்துட்டு எல்லா புக்கையும் அவர்கிட்ட கொடுத்து படி படின்னு சொல்லுவார். இவர் சிரிப்பார், எனக்கு படிக்கவே தெரியாது, எப்படி புக்ஸு என்கிட்ட கொடுத்து படிக்க சொல்றீங்க அப்படின்ட்டு ஷாமாவும் அப்படியே முழிப்பார். ஷாமா வந்து படிக்காதவர், சரியா? பாருங்க, சில நாட்களுக்கு பிறகு பாபா விஷ்ணு சகஸ்ரநாமங்கிறது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் தானே இருக்கும். ஷாமாவுக்கும் ஆரம்பித்து வைத்து அவருக்கு அருள் செய்ய நினைத்தார். எனவே ராம்தாஸை தன் அருகில் அழைத்து, நான் தாங்க முடியாத வயிற்று வலியால் அல்லல் உறுகிறேன், என்ன என்ன, அதனால் அந்த சூரத்தாவாரி அப்படி சொல்லக்கூடிய நம்ம நிலவாரி சூர்ணம் இருக்கு இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. அதுதான் இது. அதான் பாருங்க பாருங்க, சென்னா பட்ஸ். அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதை வந்து அந்த ஒரு டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகிடும். ஓகேங்களா? அதை சாப்பிட்டா தான் வலி சரியாகும். அதனால நீ உடனே போயிட்டு கடைக்கு போயிட்டு அந்த மருந்தை போய் வாங்கிட்டு வா, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க பாபா பாருங்க அவரை வந்து அமுச்சு விட்டுட்டாரு. என்ன, அவர் பேசாமல் உட்காந்து அந்த ராமதாஸ் வந்து அந்த சஹஸ்ரநாம புக்கை படிச்சுட்டு இருக்காரு. நான் அவரை இந்த மாதிரி சொல்லி, உனக்கு கடுமையாக வயிற்று வலி வலிக்குது, உடனே போய் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு பாபா போய் சொல்லிட்டாரா? சரிங்களா? அப்படின்ட்டு அவரை வந்து கடைக்கு வந்துட்டு அமுச்சிட்டாரு. சரிங்களா? அமுச்சிட்டாரு. என்ன, அந்த ராமதாஸ் வந்துட்டு அந்த இதை வாங்கிட்டு வரதுக்கு, மருந்து வாங்கிட்டு வரதுக்காக ஒரு கடைக்கு போயிட்டாரு. சரியா? அப்புறமா பாபா வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவர் எங்கே அவர் உட்கார்ந்து இந்த இடத்துலேருந்து இறங்கி வந்து என்ன அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எடுத்து அந்த ஷாமாவை கொடுத்துட்டார். என்னங்க, ஷாமாவை கொடுத்துட்டு அவர் ஷாமாவை நீ போய் எடுத்துக்கோன்னு அவர் சொல்லலை. அவர் ஷாமாவை நீ போய் எடுத்துக்கோன்னு அவர் சொல்லலை. அவர் என்ன பண்ணார், அவர் இருக்கிற இடத்துலேருந்து இறங்கி வந்து அவர் ஷாமாவுக்கு வந்து எடுத்து கொடுத்தார். அதுதான் கடவுள்னு சொல்கிறது. சரிங்களா? அதுதான் கடவுள், அதான் குருமார்கள். அவங்க இருக்கிற இடத்துலேருந்து நமக்காக அவங்க வந்து இறங்கி வராங்க. இறங்கி வந்து என்னங்க அவங்க நமக்கு தேவையானதை அவங்க செய்கிறாங்க. சரிங்களா? அதுதான் கடவுள், அதுதான் குருமார்கள்ங்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஷாமா கிட்டே வந்து தராரா, ஷாமா கிட்டே சொல்கிறாரு, ஓ ஷாமா, இப்புத்தகம் மிகவும் பயனுள்ளது, நான் பலனுள்ளது, நான் பயனுள்ளது பலனுள்ளது என, எனவே இதை உனக்கு பரிசளிக்கிறேன். ஒருமுறை நான் தீவிரமாக கஷ்டப்பட்டேன். எனது இதயம் துடிக்கத் தொடங்கி என் உயிர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது. அத்தகைய தருணத்தில் நான் இந்நூலை எனது மார்போடு வைத்து அணைத்து கொண்டேன். அப்பொழுது அது எத்தகைய ஆறுதலை அளித்தது. அல்லாவே என்னை காப்பாற்ற கீழ் இறங்கி வந்தார் என்று நான் நினைத்தேன். எனவே இதை உனக்கு நான் தருகிறேன், மெதுவாக படி. சரிங்களா? பாபா சொல்றார், மெதுவாக படி, தினம்தோறும் குறைந்தபட்சம் ஒரு நாமத்தையாவது படி, அது உனக்கு நன்மை செய்யும்.
ஓகேங்களா? அப்படின்ட்டு ஷாமா கிட்ட அந்த புக்கை கொடுத்து இந்த மாதிரி சொல்கிறாரா. ஷாமா சொல்கிறாரு, பாபா அது எனக்கு வேண்டாம், அதுக்கு அது வந்து ராமதாசி, ஆனால் ராமதாசியுடைய புக்கு அது. நான் ராமதாசி வந்துட்டு அவன் வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி என்னை போட்டு என்னை உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான். நான் நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த புக்கு எனக்கு வேண்டவே வேண்டாம் என்ன அப்படின்ட்டு ஷாமா வந்துட்டு கெஞ்சுறாரு. அது மட்டும் கிடையாது, இந்த புக்கில் வந்துட்டு என்ன எழுதிக்கும் கூட எனக்கு தெரியாது, எனக்கு படிக்கவே தெரியாது, நான் எப்படி சமஸ்கிருதத்தை நான் வந்து படிப்பேன்? அதனால இந்த தயவு செய்து சொல்கிறேன் பாபா, என்னை விட்டுடுங்க அப்படின்ட்டு யார் சொல்கிறது? ஷாமா சொல்கிறாரு. ஷாமா வந்துட்டு என்ன நினச்சாருன்னா, நமக்கும் அந்த அந்த ராமதாஸுக்கும் சண்டை வர்றதுக்காக பாபா இந்த மாதிரி பண்ணுறாரு, நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்ட்டு பாபா பற்றி அவர் வந்து தவறாக நினைக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் என்ன அப்படின்ட்டு அவர் வந்துட்டு அந்த மாதிரி நினச்சிட்டு அவர் வந்து எனக்கு வேண்டவே வேண்டாம் என்ன அப்படின்ட்டு அந்த ஷாமா வந்து சொல்கிறாரு. என்ன ஷாமா ஒரு பட்டிக்காடாக இருந்த பொழுதும் அவருடைய நெருங்கிய பக்தர் ஆதலால் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அவர் கழுத்தில் சூட்டி உலக துன்பங்களிலிருந்து அவரை காக்க பாபா எண்ணி இருக்க வேண்டும் எண்ணினார். எண்ணினார். அதே மாதிரி கடவுள் நாமத்தின் சக்தி யாவரும் அறிந்ததே. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த இந்த அந்த இந்த மாதிரி சமஸ்கிருத வார்த்தைகளை சரிங்களா, நீங்கள் அதை வந்து நீங்கள் படிக்க முயற்சி பண்ணாலே போதும். படிக்க முயற்சி பண்ணிட்டு நம்ம படித்தாலே போதும் சரிங்களா. அது புரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதை நீங்கள் படிக்கும்பொழுது நீங்கள் உங்கள் மனசு வந்துட்டு என்ன நினைக்கும், இதில் இருக்கிறதெல்லாம் யார் கடவுளுடைய நாமத்தை நம்ம படிச்சிட்ருக்கோம் அப்படின்ட்டு உங்கள் மனது நினைக்கிது பார்த்தீங்களா? அதுதான் நமக்கு நல்லது செய்யுது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? லாங்குவேஜ் கிடையாது, நம்ம தாங்க நமக்கு நம்ம வந்து நல்லது பண்ணிக்கிறோம் சரிங்களா. அதான் எந்த மொழியில் இருந்தாலும் சரி நம்ம படிக்கலாம். இப்போ கடவுள் நாமத்துடைய சக்தி வந்து யாவரும் அறிந்ததே. அது நம்மை எல்லா பாவங்களிலிருந்தும் காப்பாற்றி பிறப்பு இறப்பு சுழலில் இருந்து நம்மை விடுதலையாக்குகிறது. இதைவிட சுலபமான சாதனை வேறு எதுவுமே இல்லை. இதுதாங்க ரொம்ப ஈஸி. கடவுள் நாமத்தை எந்நேரமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், இடை விடாமல் சொல்லணும். ஏன்னா ஒரு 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 கணம் நம்ம என்னங்க ஒரு செகண்ட் நம்ம கேப் கொடுத்தா கூட அந்த அது சொல்கிறாங்க இல்லையா, மாயை மாயை மாயா, அவங்க வந்துட்டு உள்ளே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து உண்டாயிடும். அதனால் அந்த வாய்ப்பையும் நம்ம தரக்கூடாது சரியா. தராமல் நம்ம எந்நேரமுமே நம்ம மூச்சு காற்று மாதிரி நம்மளுடைய இந்த கடவுள் நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? மனதை மிக சிறந்த முறையில் அது தூய்மைப்படுத்துகிறது. சரியா? அதுக்கு எவ்வித சடங்கு முறையோ கிடையாது, தடையோ கிடையாது. என்ன அதே மாதிரி அது அவ்வளவு சுலபமுமானது, என்ன அவ்வளவு பயனும் உள்ளது அப்படி இல்லையா? இது எல்லாமே வந்துட்டு உண்மைதானே, அதனால் நீ இதை செய் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். ஷாமா இந்த சாதனையில் ஆர்வம் கொள்ளாதவராக இருப்பினும் கூட பாபா இதைத்தான் ஷாமாவை செய்யும்படி விரும்பினார். எனவே பாபா அதை அவர் மேல் திணித்தார். திணித்தார். சரியா? அந்த ஸ்டோரி ரொம்ப நீளமாக போகும். இதனை தொடர்ச்சி வந்து நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
ஓதுவார்களின் கச்சேரி ஊர்கோலமும் ஒரு பூமாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அடி நாம் காண நாளாகுமோ? ஓதுவார்கள் செய்யும் கச்சேரி ஊர்கோலமும் ஒரு பூவும் மாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அடி நாம் காண நாளாகுமோ? திருநாளும் தானே வரும், உன்னை தேடி தேனே வரும், வரும்போது ஓல வரும், அது வந்தா மாலை வரும். அட நாமும் உன் போலத்தான் அதை கொண்டாடத்தான் எதிர் பார்த்தோமே நன்னாலதான். ஆமா மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதையா. அது ஏதான் புரியலே, அதை நாம் தான் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு உன்னால இந்நேரம் உண்டானது.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜுக்கு ஜெய். இதை கேட்குறவங்க எல்லாரும் வந்துட்டு கூட சேர்ந்து இந்த சாய் நாமம் சொல்லும் பொழுது சொல்கிறீங்க அப்படின்னா பாபாவுடைய பரிபூர்ண அருளையும் ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற முடியும். நன்றி.